நண்பர்களுக்கு வணக்கம். இது சே சிவகுமார். இன்னைக்கு நம்ம ஒரு கதையை பார்க்கலாம். இது ஒரு நாட்டுப்புற கதை அப்படின்னு சொல்லலாம், அல்லது சிறு தெய்வங்களின் கதை அப்படின்னு சொல்லலாம். இந்த கதை ஆசிரியர் ஜெயமோகன் எழுதிய தெய்வங்கள் பேய்கள் தேவர்கள் அப்படின்ற புத்தகத்தில் இருக்குது. புத்தகத்தில் இந்த கதை பேர் பேய் சொன்ன பேருண்மை. ஆனால் இன்றைக்கி பிரபலமாக ஓடிட்டுருக்கிற லோகே அப்படின்ற மலையாள படத்தோட மூலக்கதை அப்படின்னு இந்த கதையை சொல்லலாம். ஏன்னா இந்த கதை கள்ளியங்காடு நீலி அப்படின்ற ஒரு சிறு தெய்வத்தை பற்றியது. இந்த கதையை பார்த்திங்கன்னா ஜே தான் சொல்கிற மாதிரி எழுதியிருக்கார். நானும் அதையே பின்பற்றி இந்த பதிவை உருவாக்குறேன். நான் வாழும் இடம் நாகர்கோயிலின் புறநகரான பார்வதியாபுரம். 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி கள்ளியங்காடு அப்படின்னு அழைக்கப்பட்டது. இந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கும் கனியாக்குளம் என்ற விவசாய கிராமம் தவிர இப்பகுதியில் மக்கள் வாழ்க்கை அப்படின்னு அநேகமாக எதுவும் இல்லை. ஒரு வறண்ட பொட்டல் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கு பிறகு பேச்சிப்பாறை அணை கட்டப்பட்ட போது இவ்வழியாக அதன் கால்வாய் வந்தது, நீர் வந்தது. இந்த நிலமெல்லாம் அப்படியே வயலாக மாற ஆரம்பிச்சது. செல்வம் கொழிக்க ஆரம்பிச்சது. நகரம் வளர ஆரம்பித்தது. நகரம் வளர வளர இந்த கள்ளியங்காடு பகுதி புறநகர் பகுதியாக மாறிடுச்சு. கள்ளியங்காடு பல வகையில் புகழ்பெற்றது. ராணி மங்கம்மாவின் படைகள் பழைய திருவிதாங்கூரை தாக்கிய போது இரவிக்குட்டி பிள்ளை அப்படின்ற ஒரு தலைமை தளபதி மங்கம்மாவோட படை எதிர்கொண்ட இடம் இந்த இடம்தான். திருவிதாங்கூரின் உள் அரசியல் காரணமாக அந்த இரவிக்குட்டி பிள்ளை வஞ்சகமாக கொல்லப்பட்டார். அவர் கொல்லப்பட்ட இடத்துல இன்னைக்கு ஒரு சின்ன பள்ளிப்படை ஆலயம் உள்ளது. வருடந்தோறும் அவருக்கு அங்கே பலி பூஜைகள், அவர் புகழ்பாடும் வில்லுப்பாட்டு எல்லாமே நிகழும். அந்த போரில் ஈடுபட்ட இஸ்லாமிய தளபதி ஒருவர் கூட பின்னால் சூஃபியா மாறினார். அவரது தர்கா வயலுக்கு உள்ளார இருக்குது. அவர் வச்சிருந்த குதிரைக்கு கூட அங்கே சமாதி இருக்குது. இந்த போரோட கதையின் காரணமாக இந்த கள்ளியங்காடு அக்காலத்தில் மனிதர்கள் யாரும் போகிறதுக்கு பயப்படுகின்ற பகுதியாகவே ரொம்ப நாளாக இருந்தது. ஆனால் கள்ளியங்காடு இந்த போருக்கு முன்னாடியே ஒரு நீண்ட வரலாறு கொண்ட பகுதியாக இருந்திருக்கு. அநேகமாக 1000 வருடங்களுக்கு முன்னாடியே இந்த பகுதி புகழ்பெற்றிருக்க வேண்டும். ஏன்னா கள்ளியங்காட்டுக்கு நடுவே ஒரு சின்ன ஆலயம் இருக்குது. கள்ளியங்காட்டு நீலி என்று அழைக்கப்படும் ஒரு தெய்வத்தின் கோயில் தான் அது. தெய்வம் அப்படின்னாலே படைத்து காத்து அருளும் விண் வாழும் தெய்வம் அல்ல. மண்ணில் காலை ஊன்றி நின்று குரோதமும் சினமும் கொண்டு மனிதரை பார்க்கும் தெய்வம் அது. நாட்டார் மரபில் இந்த வகையான தெய்வங்களை பேய் தெய்வங்கள் என்றும் நீர்த்தார் தெய்வங்கள் என்றும் சொல்லுவார்கள்.
கள்ளியங்காட்டு நீலியின் கதை பல வடிவில் தமிழகத்தில் பலர் அறிஞ்சது தான். கள்ளியங்காட்டு நீலி குமரி மாவட்டத்தில் தலக்குளம் அப்படின்ற ஊரில் ஒரு நிலப்பிரபுக்கு மகளாக பிறந்தாங்க. பேரழகி, நற்குணங்கள் கொண்ட பெண். அவளுக்கு 1000 பொன் நகை செய்து வைத்திருந்தார் அவருடைய தந்தை. தனக்கு நிகரான பெரும் செல்வன் ஒருவனுக்கு அவளை மணம் முடித்து கொடுப்பதாக தந்தை எண்ணமிட்டிருந்தார். முற்றத்து வெயில் முகத்தில் படாமல் அவளை தந்தை வளர்த்ததாக ஒரு நாட்டுப்புற பாடல் கூட சொல்லுது. அழகி, செல்வம் கொண்டவள், நற்குணம் கொண்டவள் என்பதே ஒரு வகையில் ஏதோ சில சக்திகளுக்கான ஒரு சீண்டல் தான், ஒரு அழைப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். அவளை தேடி பாண்டிய நாட்டிலிருந்து ஒருவன் வந்தான். பேரழகன், அதைவிட இனிய சொற்களை சொல்வதில் வல்லவன். அவள் தந்தையிடம் பட்டு விற்பதற்காக அவன் வந்தான். இந்த பட்டு தேர்வு செய்வதற்காக அவள் வீட்டுக்குள்ளிருந்து வெளியே வந்து அவன் அருகே அமர்ந்தாள். அவளுடைய இனிய சொற்களால், ஒளிவிடும் அழகிய கண்களால், அண்மையை நெருக்கத்தை அறிவிக்கத் தெரிந்த புன்னகையால் கவரப்பட்டான் அந்த பட்டு விற்க வந்த அழகன். பட்டு விற்கும்போது அவள் கையை அவன் தொட்டான். அந்த தொடு உணர்வு காதலாக சட்டென மலர்ந்தது. அவனை திருமணம் செய்து கொள்ளும் விருப்பத்தை அவள் தந்தையிடம் நாணி கோணி சொன்னாள். மகளின் விருப்பத்தை எப்போதும் தட்டாத தந்தை அவனுடைய குலமும் கொடியும் வழியும் கேட்டார். அவன் தன்னை பூம்புகார் நகரத்து பெரும் வணிகன் என்று சொன்னான். அதற்கு சான்றாக ஒரு முத்திரை மோதிரத்தையும் காட்டினான். மனம் மகிழ்ந்த அந்த தந்தை தன் இல்லத்தின் உள் அழைத்து உபச்சாரங்கள் எல்லாம் செய்து சில நாட்களாக அங்கேயே தங்க வைத்து தன் மகளையும் மணம் முடித்து கொடுத்தார். பின் 7 நிலைப்பந்தலில் பொன்னாலான மாவிளை தோரணங்கள் கட்டி பட்டு விதானம் விரித்த மணப்பந்தலில் அமர்த்தி மகளை கைப்பிடித்து அவனுக்கு கொடுத்தார் அந்த பெரும் செல்வந்தரான தந்தை. அன்றில்கள் போலவும் இணையான மான்கள் போலவும் துதிக்கை கோர்த்த யானைகள் போலவும் அவர்கள் காதல் கொண்டு மகிழ்ந்தார்கள். அதன் விளைவாக அவள் கருவுற்றாள். நிறை சோழி. நிறை மாத மனைவியை தன்னுடைய அன்னைக்கு காட்டி அருள் பெற்று குல தெய்வத்தின் முன்னால் நிறுத்தி ஒரு சில சடங்குகள் செய்ய வேண்டும் என்று அவன் அந்த தந்தையிடம் சொன்னான். நெற்றி வகுட்டில் மங்கள மஞ்சள் இடுவது, தாலி பெருக்கி போடுவது போன்ற சில சடங்குகள் அவன் குலத்தில் இருந்தன. தந்தை அவன் சொல்வதையெல்லாம் கேட்டு அவர்கள் புறப்படுவதற்கு ஆவணங்களை செய்தார். அவர் அவளுக்காக சேர்த்து வைத்த அத்தனை நகைகளுடனும் மற்ற செல்வங்களுடனும் சீர்வரிசைகளையும் பெரிய மாட்டு வண்டியில் ஏற்றி தன் பொன்மகளை அவனுடன் கண் சிந்த கால் நடுங்க கை நடுங்க அனுப்பி வைத்தார்.
அவ்வண்டியில் மனைவியை அமரச் செய்து பின்னால் நடந்து அவன் வந்தான். இடையிடையே அவளை பார்த்து புன்னகைத்தான். அவர்கள் பத்மநாபபுரம் வழியாக வில்லுக்குறி என்ற ஊரை கடந்தபோது அந்தி ஆகிவிட்டது. இரவில் அவ்வழியே எவரும் செல்ல மாட்டார்கள் என அவர்கள் அறியவில்லை. கலியங்காடு வந்தபோது வானில் முழு நிலவு எழுந்து தகதகத்தது. பயண அலுப்பால் அவள் பெரும் தாகம் கொண்டாள். தண்ணீர் வேண்டும் என்று கேட்டாள். கலியங்காடோ ஒரு நீர்த்துளி இல்லாத வறண்ட கூழாங்கற்கள் பரவிய வெற்று நிலம். அவளை கைப்பிடித்து இறக்கி இங்கே அமர்க என்று சொன்னான் அந்த அழகன். அங்கே ஒரு மாபெரும் கள்ளிச்செடி ஒற்றைக்காலில் 100 கிளை விரித்து நின்றது. அதன் நிழலில் இருந்த ஒரு பாறையில் அவளை சற்று படுக்க வைத்தான். நீ ஓய்வெடு, நான் சென்று நீரள்ளி வருகிறேன் என்றான். நாகம் போல் நாத்தவிக்கும் தாகத்துடன் அவள் அமர்ந்திருக்க அவன் அவளை விட்டு விலகிச் சென்றான். நெடு நேரம் கழித்து மெதுவாக அவன் வந்து பார்க்கும்போது உடலெங்கும் பற்றி எரிந்த தாகத்தால் அவள் களைத்து அப்பாறையில் தலை சாய்ந்து படுத்திருந்தாள். பூனை போல மெதுமெதுவாக காலடி வைத்து அவள் அருகே அணுகி அருகில் இருந்த பெரிய பாறாங்கல் ஒன்றை தூக்கி அவள் தலையில் ஓங்கி போட்டான். தலை சிதைந்து துடித்து இறக்கும் தருவாயில் வலி தாழாமல் துடித்த அவளுடைய தொடைகளை பிளந்து கொண்டு வயிற்று குருதி வழிய வழிய அவள் வயிற்றிலிருந்த குழந்தை வெளியே வந்து விழுந்தது. தன் குழந்தையை இரு கைகளாலும் பற்றி கொண்டு சடை விரித்து பறந்து விரிந்திருந்த கள்ளி மரத்தை நோக்கி, கள்ளி நீயே சாட்சி என்று சொல்லி அவள் உயிர் துறந்தாள். அவளுடைய நகைகள் அனைத்தையும் கழற்றி எடுத்துக்கொண்டு அவன் அந்த மாட்டு வண்டியில் ஏறி கள்ளியங்காட்டை கடந்து பாண்டி நாட்டுக்குள் நுழைந்தான். உண்மையில் அவன் பாண்டிய நாட்டின் புகழ்பெற்ற பெரும் திருடர்களில் ஒருவன். அந்த மோதிரம் கூட திருடப்பட்டதுதான். அவள் உடல் களியங்காட்டில் கிடந்து மக்கி எலும்பாகியது. வானை நோக்கி சிரித்து கொண்டிருந்தது அவளின் மண்டை ஓடு. ஆனால் அவளுடைய தாகம் மட்டும் உடலில் இருந்து தனியாக பிரிந்து எழுந்தது. அடுத்த பௌர்ணமியில் அவ்வழியாக ஒரு வணிகன் வண்டியிலே சென்றான். அப்போது நில ஒளியில் எண்ணெய் பூசப்பட்டது போல ஒளிவிட்ட கள்ளிச்செடியின் நடுவே ஒரு பெண் இடையில் தன் குழந்தையுடன் நிற்பதை கண்டான். பேரழகி, ஒளிவிடும் அழகிய கண்கள் கொண்டவள்.
அவள் கூந்தல் சரிந்து தொடைக்கும் கீழே அருவி போல கொட்டி நெளிந்து கொண்டிருந்தது. குழந்தை சிரித்தபடி தன் வாய்க்குள் கையை விட்டு சப்பிக் கொண்டிருந்தது. இவ்வேளையில் இவ்வளவு அழகிய பெண் தனியாக கள்ளியங்காட்டில் நிற்பதெப்படி என்று அந்த வணிகர் வியந்தார். அவள் கையை நீட்டி, வணிகரே, வணிகரே, வண்டியை நிறுத்துங்கள், வண்டியை நிறுத்துங்கள் என்று கூவினாள். வண்டியை நிறுத்தும்படி வண்டிக்காரனிடம் சொல்லி வணிகர் தலையை வெளியே நீட்டி அவளை பார்த்தார். அவள் அருகே வந்து, வணிகரே, வழி தவறி காட்டில் நிற்கிறேன். தங்கள் வண்டியின் பின்னால் வந்தால் பாதுகாப்பாக இருக்கும் என்று நினைக்கிறேன். என்னை அருகே இருக்கும் ஊருக்கு கொண்டு சென்று விட்டுவிடுங்கள் என்றாள். வாம்மா, உனக்கு நான் வழி அளிக்கிறேன் என்றார் வணிகர். இந்த அழகிய பெண்ணை காட்டை கடப்பதற்குள் அடைந்துவிட வேண்டும் என்றும் அவர் மனம் கணக்கு போட்டது. அவளை வண்டியில் ஏறும்படி கேட்டார். இல்லை இல்லை, வண்டியில் நான் ஏறதில்லை, பின்னாடியே நடந்து வர்றேன் என்று அவள் சொல்லிவிட்டாள். திரும்ப திரும்ப வண்டியில் ஏறும்படி கேட்டுக்கொண்டும் கூட அவள் வண்டியில் ஏறவே இல்லை. இடையில் குழந்தையுடன் நடந்து வந்தாள். சற்று தூரம் வந்தவுடன் அவள் வெற்றிலை ஒன்றை இடையிலிருந்து எடுத்து, இந்த வெற்றிலைக்கு சற்று சுண்ணாம்பு கிடைக்குமா என்று அவரிடம் கேட்டாள். அது பெண் ஆணிடம் பாலுறவுக்காக அழைக்கும் ஒரு குழுக்குறி சொல். அவளுடைய கண்களில் இருந்த ஒளியும் இதழில் இருந்த புன்னகையையும் பார்த்து வணிகர் கிளர்ச்சி அடைந்தார். உடனே தன் வெற்றிலை செல்லத்தை திறந்து சுட்டு விரலை அதற்குள் விட்டு சுண்ணாம்பை எடுத்து அவளிடம் நீட்டினார். அந்த விரலை தன் கைகளால் பற்றி இழுத்து வாயில் வைத்து அவள் கடித்தாள். தளிர் வெண்டைக்காயை கடித்து முறிப்பது போல அந்த விரலை கவ்வி மென்றாள். அவர் அலறியபடி வெளியே விழ அவரை அப்படியே தூக்கி கொண்டு பறந்து சென்று கள்ளிச்செடியின் கீழ் இருந்த அந்த பாறையில் போட்டு அவர் மேல் ஏறி படர்ந்து அவர் கழுத்தை கவ்வி மாம்பழச்சாற்றை உரிவது போல அவர் உடலில் இருந்த குருதியை அனைத்தையும் உறிஞ்சி உண்டாள். மாட்டு வண்டியில் இருந்த வண்டிக்காரன் வண்டியை விரைந்து ஓட்டி மறு ஊருக்குச் சென்று அங்கு தன்னை நோக்கி வந்தவர்களிடம் அழுது பதறியபடி தனக்கு நடந்தது என்ன என்று சொன்னான். இரவில் கள்ளியங்காட்டுக்குள் வர அவர்கள் யாரும் துணியவில்லை. மறுநாள் அவர்கள் கள்ளியங்காட்டை தேடி வந்தபோது ஓநாய்க்கூட்டம் உண்டு மிச்சம் விட்ட எலும்புகள் போல ஒரு சதை கூட இல்லாமல் வெள்ளை வெளேரென்று நக்கி உண்ணப்பட்ட எலும்புகளும் மண்டை ஓடுகளும் மட்டும் அந்த பாறையில் கிடந்தன. அத்துடன் அவளை கள்ளியங்காட்டு நீலி என்று அனைவரும் அழைக்க ஆரம்பித்தார்கள். அவ்வழியே செல்லக்கூடிய அத்தனை வணிகர்களிடமும் அவள் சுண்ணாம்பு கிடைக்குமா என்று கேட்பதும், காமம் கொண்டு அவர்கள் கைவிரல் நீட்டினால் அவர்களை கொன்று உண்பதும் நடந்தது. கள்ளியங்காட்டில் நீலி இருப்பதை அத்தனை பேரும் அறிந்திருந்தாலும் கூட காமம் கொண்டவர்களை அந்த பயம் தடுக்கவே இல்லை. காமம் மீதுற அவளை காண்பதற்கென்றே சென்று இறந்தவர்களும் உண்டு. ஒரு குருதி அவளுக்கு ஒரு பௌர்ணமிக்குத்தான் தாங்கும். அணையா பெருந்தாகத்துடன் அவள் கள்ளியங்காட்டில் காத்து நின்றிருந்தாள். நெடுநாளைக்கு பின் தன் இள மனைவியுடன் கள்ளியங்காடு வழியாக ஒரு வணிகன் சென்றான். அங்கு தாம் ஒரு கொலை செய்தது மறந்துவிட்டிருந்தது. கள்ளியங்காட்டு நீலியிடமிருந்து கவர்ந்த பணத்தால் மதுரைக்கு சென்று வணிகம் செய்து பெரும் செல்வத்தை ஈட்டி பெரிய வணிகனாக அவன் மாறியிருந்தான். பொன்னிழைத்த பூன் வைத்த வண்டியில் அவன் வந்தான். உடன் இருந்தவள் அவன் மனைவி. அவள் நிறைசூலியாக இருந்தாள். மாட்டு வண்டி கள்ளியங்காட்டுக்குள் நுழைந்த போது சாலையோரத்தில் நின்றிருந்த கள்ளியங்காட்டு நீலியை கண்டான். எங்கோ பார்த்தது போல அவனுக்கு தோன்றியது. அவனுடைய காமம் விழித்து கொண்டது. அருகே வந்தவுடன் இறங்கி அவளிடம், நீ யார் என்று கேட்டான். அவள் தன் தந்தை தாய் இருவரின் பெயரையும் சொல்லி அவர்களுடைய வணிகத்தை பற்றி சொல்லி, நான் அவர்களுடைய இரண்டாவது மகள் என்று சொன்னாள். அவனுக்கு அவர்களுடைய முதல் மகளை தான் மணந்ததும் கொன்றதும் நினைவுக்கு வந்தது. அவளை விட பேரழகிவள் என்று நினைத்தான். வண்டிக்குள் அவனுடைய இளம் மனைவி தூங்கிக் கொண்டிருந்தாள். வண்டியை சற்று ஒதுக்கி கள்ளியங்காட்டில் நிறுத்திவிட்டு இந்த பெண்ணிடம் சற்று காமம் கொண்டாடி வந்தால் என்ன என்ற எண்ணம் அவனுக்கு ஏற்பட்டது. நீ ஏன் இங்கு நிற்கிறாய் என்றான் அவன். என் கணவர் என்னை மாட்டு வண்டியில் அழைத்து வந்தார். இங்கே இறக்கி விட்டுவிட்டு சென்று விட்டார். திரும்பி வரவே இல்லை. அவரை ஓனாயோ புலியோ பிடித்திருக்கலாம் என்று நினைக்கிறேன். எனக்கு வேறு வழி இல்லை என்றாள். அவன், நான் உன் தந்தையிடம் சேர்ப்பிக்கிறேன். உன் தந்தையை எனக்கு நன்றாக தெரியும் என்றான். அவள், மறைந்து போன என் அக்காவை தெரியுமா என்று கேட்டாள். அவளை ஒரு பாண்டிய நாட்டு வணிகன் திருமணம் செய்து கொண்டு சென்றான் என்று என் தந்தை அடிக்கடி சொல்லுவார் என்று அவள் சொன்னாள். அவள் கண்களில் மின்னிய வஞ்சத்தை அவன் கவனிக்கவே இல்லை. தெரியும், என் தம்பிதான் அவன். அவளை திருமணம் செய்து கொண்டு பாண்டிய நாட்டுக்கு கொண்டு சென்றான். இப்போது அவர்கள் அங்கே இன்பமாக வாழ்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு குழந்தை கூட இருக்கிறது என்று அவன் சொன்னான். அவர்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். அவன் அவளை தொடையை காட்டி, அருகே வா என்று அழைத்தான்.
அவள் நாணி விலகிக் கொண்டு, இங்கு உன் மனைவி இருக்கிறாள் என்றாள். அவள் சொன்ன குறிப்பை புரிந்து கொண்டு, அப்படியானால் அப்படி செல்வோம் என்று அவன் காட்டி சுட்டி காட்டினான். ஆம் என்று அவள் மேலும் நாணம் கொண்டாள். அவள் பின்னால் அவன் சென்றான். கள்ளி புதர்கள் வழியாக அவனை அவள் அழைத்துச் சென்றாள். நிறை நிலாவின் ஒளியில் கள்ளியின் நிழல்கள் கூட கூர்மை அடைந்திருந்தன. ஆனால் தன்மேல் ஒரு முள் கூட படாமல் அவள் சென்றாள். உன்மேல முட்கள் படுவதில்லையா என்று அவன் கேட்டான். முள்படாத உடல்கள் கொண்டவள்தான் என்று சொல்லி சிரித்தாள். அந்த பாறை அருகே சென்றபோது அவனுக்கு சற்று ஐயம் ஏற்பட்டது. ஏனென்றால் அவன் கனவில் திரும்ப திரும்ப வந்து கொண்டிருந்த பாறை அது. அவள் அந்த கள்ளிச்செடியை நோக்கி செல்வதை கண்டான். பயந்து திரும்பிவிடலாம் என்று நினைத்தால் அவனுடைய கால்கள் இரும்பு போல கனமாக மாறி அசைக்க முடியாததாக இருந்தன. இந்த கள்ளிச்செடியை தெரியுமா என்று அவள் கேட்டாள். தெரியும் என்று அவன் சொன்னான். இது சொன்ன சாட்சிய தெரியுமா என்று கேட்டாள். அவன் தெரியும் என்று நடுங்கியபடி சொன்னான். ஒரு பெரிய சிரிப்பொலி கேட்டது. உடனே ஒரு குழந்தை அழும் ஒலி இணைந்து கொண்டது. அவன் பார்த்தபோது அவள் அந்த கள்ளி மரத்தருகே இன்னொரு கள்ளி மரம் போல கள்ளிச்செடியின் கிளை முளைப்பது போல அவள் உடலில் இருந்து கைகள் எழுந்து கொண்டே இருந்தன. 1000 கைகள். அவன் அலறியபடி ஓட முயல்வதற்குள் அவள் அவனை பற்றி கொண்டாள். சிலந்தி இரையை கொண்டு செல்வது போல அவனை அள்ளி எடுத்து வானத்தில் கொண்டு சென்றாள். அவன் தலையை இளநீர் உடைப்பது போல உடைத்து அவன் மூளையை உண்டாள். அவன் உடலை கிழித்து அந்த இரத்தத்தை தன் தலையில் கொட்டி நீராடினாள். அவன் உடலில் இருந்த நிணத்தை அள்ளி தன் கூந்தலில் இட்டு நீவி குழல் முடித்தாள். அவனை உண்டு செரித்த பின் அவ்வெலும்புகளை தன் காதில் குழையாக அணிந்து கொண்டாள். அவன் மண்டையோட்டை அவன் தோல் உரித்து கோர்த்து தன் கழுத்தில் அணிகளாக அணிந்து கொண்டாள். காட்டுக்குள் எழுந்த பெரும் சிரிப்பொலி இடி ஓசை போல கேட்டது. ஆனால் தூங்கிக் கொண்டிருந்த அவன் மனைவி அது எதையுமே கேட்கவில்லை. மறுநாள் காலை அங்கு வந்த மற்ற வணிகர்கள் அங்கு வண்டிக்குள் ஒரு குழந்தை பிறந்திருப்பதையும் அந்த இளம் மனைவி அக்குழந்தையின் அருகே இறந்து கிடப்பதையும் கண்டார்கள். அந்த குழந்தையை அவர்கள் எடுத்துக்கொண்டு சென்றார்கள். காலப்போக்கில் இந்த கதைகள் மக்களிடையே பரவ ஆரம்பித்தது. நீலியை கனவில் கண்டு பயந்த மக்கள் அங்கே கள்ளிச்செடிக்கு அருகே சிறு கோயிலை உருவாக்கி கள்ளியங்காட்டு நீலியை வணங்க ஆரம்பித்தார்கள். இந்த கள்ளியங்காட்டு நீலியின் கதையை எனது பாட்டி, அம்மா என வெவ்வேறு வடிவில் வெவ்வேறு பேர் சொல்லியிருக்கிறார்கள்.
கள்ளிச்செடியின் மென்பரப்பில் வழியும் இரத்தத்தை, கூர்ந்த முட்களின் நுனியில் குன்றிமணி போல உருண்டு நிற்கும் துளிகளை கனவில் பார்த்து பயந்து நான் எழுந்திருக்கிறேன். நிலவில் முட்களின் நிழல்களும் இரத்தம் தேடும் கள்ளிக்காட்டில் ஒரு சின்ன கீறல் கூட இல்லாமல் செல்லும் பட்டு உடல் கொண்ட ஒரு அழகி எனக்குள் எப்போதும் இருந்தாள். பிறகு நான் தெரிந்து கொண்டேன், கள்ளியங்காட்டு நீலியின் கதை சிறிய சிறிய மாற்றங்களுடன் தமிழகம் முழுக்க இருந்து கொண்டிருக்கிறது. தஞ்சாவூர் பகுதியில் பழையனூர் நீலி கதை என்று அதை சொல்லுவார்கள். இந்த கதைக்கு பிரபலமான 10 வடிவங்கள் இருக்கின்றன என்றும் சொல்கிறார்கள். மிக தொன்மையான கதை நீலகேசியின் கதைதான். தமிழகத்தின் 5 பெருங்காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, வளையாபதி. 5 குறுங்காப்பியங்களான உதயனகுமார காவியம், நாககுமார காவியம், யசோதர காவியம், சூளாமணி என்ற வரிசையில் நீலகேசி ஐந்தாவதாக வருகிறது. நீலகேசியின் கதை கள்ளியங்காட்டு நீலியின் இதே கதைத்தான். பாஞ்சாலா நாட்டில் உள்ள புண்டவர்தனம் என்ற ஊரில் சுடுகாட்டில் இடப்படும் உயிர் பலியை முனிச்சந்திரன் எனும் சமண ஞானி தடுத்தார். ஆனால் கோபம் கொண்ட காளி பழையனூர் நீலியை அவர் மேல் ஏவினாள். நீலி அவரை வழிமறித்தாள். தன் அழகுடல் காட்டி, இனிய சொல் காட்டி, நாணம் காட்டி அவரை அழைத்தாள். ஆனால் காமத்தை முழுமையாக வென்ற அவரை அவளால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. அவள் அவரை பயமுறுத்த பார்த்தாள். கள்ளி மரம் போல 1000 கைகளை கொண்டு எழுந்து அவரை அச்சுறுத்தினாள். அவர் பயப்படவே இல்லை. முனிச்சந்திரர் தன்னுடைய இனிய குரலால் அவளை நோக்கி, அருகரின் நாமத்தைச் சொல் என்றார். இந்த அகிம்சை செய்தியை கேட்டு அவள் அடங்கி அழகிய சின்ன பெண்ணாக மாறி அவர் முன் நின்றாள். அந்த இளம் சிறுமியின் கைகளை தொட்டு வாழ்த்தி அவர் அவளை தன்னிடம் சேர்த்து கொண்டார். சமண முனிவரின் மாணவியாக நீலி சேர்ந்தாள். அவளை தன் குகைக்கு அழைத்துச் சென்றார் அவர். அங்கு அவளுக்கு சமண ஞானம் அனைத்தையும் கற்பித்தார். அதன் பிறகு அந்த நீலகேசி ஒரு சமண துறவியாக மாறி அங்கிருந்து கிளம்பிச் சென்று மதுரையிலும் புகாரிலும் காஞ்சியிலும் சென்று அங்கிருந்த பிற மதத்தைச் சேர்ந்த அனைத்து சமய குரவர்களிடமும் சமண கருத்துக்களை முன்வைத்து விவாதித்து வென்றதை பற்றித்தான் நீலகேசி என்ற இந்த காப்பியம் சொல்கிறது. அச்செய்தி எனக்கு அப்போது ஒரு பெரும் திகைப்பை அளித்ததாக இருந்தது. அன்று வரை என்னுடைய உள்ளத்தின் இருண்ட ஆழத்தில் இருந்த ஒரு தெய்வம் நான் அறியாத ஒரு பண்பாட்டின் ஒளிமிக்க மேல் பகுதியில் வந்து அமர்ந்திருக்கிறது என்பதை கண்டேன். ஒரு பேய் தெய்வமாகிறது. குருதி தாகம் கொண்ட ஒரு இருப்பு அகிம்சையை உலகுக்கு உணர்த்துகிறது. இந்த முரண்பாடு மிக கூர்மையாக கவனிக்கத்தக்கது.
இந்தியாவின் தொன்மங்கள் அனைத்துமே இந்த முரண்பாடுகளின் மேல் கட்டப்பட்டவை என்று சொன்னால் அது மிகையல்ல. கொலை தெய்வம் பேரருள் கொண்ட தெய்வமாவதும், பேரருள் கொண்ட தெய்வம் கையில் கொலை ஆயுதத்துடன் அமர்ந்திருப்பதும் இந்தியாவுடைய பண்பாட்டில் திரும்ப திரும்ப நாம் காணக்கூடியது தான். இந்து மதம் என்பதே இந்த முரண்பாட்டில் அமைந்திருப்பது தான். சமண மதத்தை பொறுத்தவரை தன்னுடைய முக்கியமான தெய்வங்கள் பலவும் நாட்டுப்புற தெய்வங்களிலிருந்து சமணத்துக்குள் நுழைந்தவை. ஒவ்வொரு தீர்த்தங்கருக்கும் பக்கத்தில் ஒரு காவல் யட்சி அமர்ந்திருக்கிறாள். உதாரணமாக பார்ஸ்வதநாதர் அருகே அமர்ந்திருக்கும் பத்மாவதி யக்ஷி தமிழ்நாட்டிலே மிக பிரபலமான தெய்வமாக இருந்திருக்கிறாள். இந்த யக்ஷிகள் எல்லாமே ஏற்கனவே இந்து மதத்தில் சிறு தெய்வங்களாக, நாட்டார் தெய்வங்களாக இருந்தவர்கள். பலர் கொலை பின்னணி கொண்ட தெய்வங்கள். அவர்களை சமணர்கள் வென்று தங்களுடைய காவல் தெய்வமாக ஆக்கி கொண்டார்கள். சமூக நோக்கில் நோக்கினால் அடித்தள மக்களிடமிருந்து உருவாகி வந்த தெய்வங்களை வன்முறை நீக்கம் செய்து அகிம்சை தெய்வங்களாக மாற்றி சமணமும் பௌத்தமும் எடுத்துக்கொண்டன. இந்து மதத்தில் இரண்டு அடுக்குகள் உண்டு. புராணக்கதை மரபு ஒரு பெரிய அடுக்கு, அதற்கு அடியில் நாட்டுப்புற கதைகளின் ஓர் அடுக்கு. சமணம் அந்த புராண பின்னணியை எதிர்த்து அதற்கு மாற்றாக உருவாகி வந்த மதம். ஆகவே இந்து மதத்தில் இருக்கக்கூடிய நாட்டார் பின்னணி தெய்வங்களின் கதைகளை அது கையில் எடுத்துக்கொண்டது. அப்படி அது கையில் எடுத்துக்கொண்ட தெய்வம்தான் கண்ணகி. இன்னொரு நாட்டார் தெய்வம்தான் குண்டலகேசி. இவர்கள் எல்லோருமே மக்களால் முன்னரே தெய்வங்களாக வழிபட்ட சிறு தெய்வங்கள். அவற்றை எடுத்து அவற்றின் மேல் சமணத்தை கொடுத்து அந்த மக்களிடம் கொண்டு சென்றனர் சமணர்கள். நம்முடைய நாட்டுப்புற தெய்வங்களில் பெரும்பாலானவர்கள் பல்வேறு வகையில் உயிர் துறந்தவர்கள், கொல்லப்பட்டவர்கள், அவமதிக்கப்பட்டு தற்கொலை செய்து கொண்டவர்கள், உயிர் தியாகம் செய்தவர்கள். அவர்கள் அனைவருமே தெய்வமாகிறார்கள். அந்த தெய்வத்தை வழிபடுவதென்பது இந்து மதத்தின் அடிப்படை கட்டுமானங்களில் ஒன்று. மகாபாரதத்தில் அப்படி கொல்லப்பட்ட கதாபாத்திரங்கள் அனைத்துமே தெய்வமாக ஆகிவிட்டிருப்பதை காணலாம். துரியோதனன், கடோத்கஜன் போல அனைவருமே இன்று தெய்வங்கள்தான். நம் குல தெய்வங்களில் கணிசமானவை அப்படிப்பட்டவைதான். அந்த தெய்வங்கள் இந்து மதத்திற்குள் பெருந்தெய்வங்களின் பரிவார தேவதைகளாக மட்டுமே இருப்பவை. சிவனையோ விஷ்ணுவையோ சென்று கண்டு அருள் வாங்கி ஓரிரு தெய்வ சக்திகளுடன் குளம் காக்கவோ குடி காக்கவோ ஒரு ஊர் காக்கவோ ஏரியை காக்கவோ அமர்ந்தவர்கள் அந்த சிறு தெய்வங்கள். அத்தகைய தெய்வங்களில் ஒன்றிலிருந்து அகிம்சையை போதிக்கக்கூடிய மெய்ஞானத்தை தன் முடியாக சூடிய ஒரு தெய்வமாக எழுந்து வந்ததை நாம் நீலகேசியிலேயே பார்க்கிறோம். இந்த ஊடாட்டத்தை அறிவதுதான் இந்து மதத்தையும் அதனுடன் சமணமும் பௌத்தமும் கொண்ட உறவையும் புரிந்து கொள்வதற்கான முதல் படி. ஆம் நண்பர்களே, இதுதான் கள்ளியங்காட்டு நீலியின் கதை சுருக்கம். இதே போல் சிறு தெய்வங்களின் கதைகள், நாட்டார் கதைகள் எல்லாமே இப்போ தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா அருகி வந்துட்டுருக்குன்னு தான் சொல்லணும். ஆனால் கேரளத்தில் இந்த கதைகள் சாதாரணமாகவே சமூகத்தில் புழங்கி கொண்டு இருக்கிறது. பெரும்பாலானவர்களுக்கு அந்த மாதிரியான கதைகள் தெரிஞ்சிருக்கு. அந்த மாதிரியான கதைகளை கேட்பதும் அவங்களுக்கு பிடித்தும் இருக்குது. நாம் எந்த அளவுக்கு நவீனமாக சிந்தித்தாலும் தர்க்கபூர்வமாக சிந்தித்தாலும் இதை போன்ற கதைகள் அங்கு எப்போதும் இருந்து கொண்டிருப்பதனால அவர்களுடைய இலக்கிய வெளிப்பாடு, கலை வெளிப்பாடுகளில் இந்த மாதிரியான தொன்மையான சிறு சிறு கதைகள் வெளிப்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. அந்த விதத்தில் தான் நான் சமீபத்தில் பார்த்த இந்த லோகி அப்படின்ற மலையாள படம் இன்று உலகம் முழுக்க அந்த படத்தை நிறைய பேர் பார்த்துட்ருக்காங்க. அதில் வர்ற அந்த நீலி கதையும் கிட்டத்தட்ட இந்த கதையை ஒட்டி தான் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். ஒரு சின்ன கதை, எல்லார் மனதிலும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கதை பல கோடி ரூபாய்கள் என்று குவித்து கொண்டிருக்கிறது. படத்தை பற்றி நான் பெருசாக ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸ்பெஷலான ஒரு கவனிக்கத்தக்க ஒரு காட்சியோ உணர்வு வெளிப்பாடோ அந்த படத்தில் நான் உணர்ந்ததாக தெரியல. அது ஒரு பொழுதுபோக்கு படமாக தான் நான் ரசித்து கொண்டிருந்தேன். நன்றி நண்பர்களே. இது சே. சிவக்குமார்.